என்ன பண்ற இப்ப யோசிங்க.
எனக்கு புருஷன்
வேணுமா?
வயசுல என்ன
மீண்டும் கர்மாந்திர முகத்தில் முழிக்க மாட்டேன் பாய்.
கர்மம்?
உங்க மூஞ்சில உங்க மூஞ்ச பார்த்தா அப்படியா இருக்கு?
அக்கா உன் மூஞ்சியை எழுதியிருக்கான், என் மூஞ்சி எழுதியிருக்கானா?
ஏ என்ன என் மூஞ்சி உன் மூஞ்சி.
அக்கா
காக்கா கடைசியில் ஒண்ணு என்ன பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம ஒரே காட்டுல
வர வச்சு
ஆ
ரெண்டு அம்பு விட்டுருக்கான்.
ரெண்டு அம்பா
ஏன் ஏன்டா?
ஆ இங்க பாருக்கா. அக்கா மச்சான் ஏக்கா போனாரு?
அடுத்த சாமியார போயிட்டு இருப்பா.
சாமியாராவா?
ஆமா,
என்னது நடக்குதுங்க?
அது மூணு மாசம், எனக்கு நாலு மாசம், மொத்தம் ஏழு மாசம். சாமியார் வரம் கொடுத்து போயிருக்காரு.
என்ன வரம் கொடுத்துருக்காரா?
ஆமா, படிச்சு சொல்லுவேன்.
படிக்கவா?
ஆ இது பாருப்பா, கண் ஆ பாரு,
இதுக்கானே கூப்பிட்டியா அங்கிருந்து? இதுக்கானே அவ்வளவு திட்டு திட்டுனியா? என்ன தங்கச்சி கவர்மெண்ட்ல இருந்து வேலை வந்திருக்கா உனக்கு?
எழுதியப்பா என்ன எழுதியிருக்காரு
என்னது?
ஏ பாரு, ஒரு மாதிரி பாரு.
இதான் படி படி இதான் படிக்க சொன்னாரு அப்பா. அவசரப்பட்டு இதுக்காண்டி வந்தானே, வேற என்னமோ நினைச்சு வந்தேன்.
எல்லாம் பாத்தியா? படிக்கலாம்.
இருக்கா என்னக்காயா?
சீக்கிரமா பாரு, என்ன ஆகுது?
என்னது இது? எங்கக்கா இருக்கு?
இந்த எழுதியிருக்கேன்.
ஆ அந்த இருக்கா.
ஆ படி, ஆ படிங்க.
என்னது?
என்னப்பா ஊட்டிக்கு டக்குனு படிடா,
இந்த படி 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 படிக்கிறேன்.
ஏ சீக்கிரமா
சீக்கிரம் படிடா.
இந்த படிக்கிறேன் படிக்கிறேங்க படிக்கிறேங்க.
படிடா.
ஆ
அன்புள்ள மாணவிகளுக்கு மச்சான் புல்லட் எழுதும் கடைசி கடிதம்.
ஐம்பது மாணவியா?
அக்கா அப்ப அவன் அப்படி எழுதியிருக்காங்க மச்சான்.
ஆ
எங்க காட்டுறான்.
அது மாணவிகளுக்கு மாணவின்னு போட்டிருக்காங்க.
ஆ அப்ப
ஆமா
என்னக்கா அதுவும் கடைசி கடிதம் சொல்லியிருக்கான்.
கொஞ்சம் சீக்கிரமா படி. என்ன
ஆ
என்னவா இருக்கு? இந்த
சரி சீக்கிரம்.
சரி
அடுத்துலயுமா எழுதியிருக்கான்.
என்ன எழுதியிருக்கான்?
படி படி சீரோ
இங்கு முருங்கங்காய் சாப்பிட வேலை இல்லாத காரணத்தினால்.
முருங்கக்காய் சாப்பிடுங்க,
என்ன முருங்கங்காய்னா?
முள்ளங்கை சாப்பிட
நல்லா கொஞ்சம் படி.
ஓ ஓ அந்த முருங்காயா?
பாரு பாரு
எந்த முருங்கக்காய்?
எந்த
சரி இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. எனது சகலை குத்தியான குத்தியானந்தனா குத்தியானந்தை பார்க்க கைலாசா செல்கிறேனா?
சாகலையா? என்னது கைலாசா?
என்னக்கா சாமி கைலாச புறாப்புலையாம்ல?
அண்ணன் லூஸ் பையன், நல்லா படி.
ஏய் அப்படியே எழுதியிருக்கு, இப்படி படிக்கிறியாப்பா?
ஏ படிடா,
என்ன போட்டுருக்கு கடைசியில? பா படி.
மீன் கடந்த கடைசி ஒன்னே ஒன்று எழுதியிருக்கா.
காட்டுங்க.
கடைசியில என்ன
மீண்டும் கர்மாந்திர முகத்தில் முழிக்க மாட்டேன் பாய்.
கர்மம்?
உங்க மூஞ்சில உங்க மூஞ்ச பார்த்தா அப்படியா இருக்கு?
அக்கா உன் மூஞ்சியை எழுதியிருக்கான், என் மூஞ்சி எழுதியிருக்கானா?
ஏ என்ன என் மூஞ்சி உன் மூஞ்சி.
அக்கா
காக்கா கடைசியில் ஒன்று என்னமோ பண்ணியிருக்காங்க.
என்ன இப்போதைக்கு
இப்படிக்கு புல்லட் பாண்டி லவ்.
ரவா?
அது குட்டி சொர்ண குட்டின்னு போட்டு
ஆ
ஆ
சொர்ணா சரோஜான்னு போட்டிருக்கான். அதுவும் இல்லாம ஒரே காட்டுல
வர வச்சு
ஆ
ரெண்டு அம்பு விட்டுருக்கான்.
ரெண்டு அம்பா
ஏன் ஏன்டா?
ஆ இங்க பாருக்கா. அக்கா மச்சான் ஏக்கா போனாரு?
அடுத்த சாமியார போயிட்டு இருப்பா.
சாமியாராவா?
ஆமா, உங்க அக்கா மூஞ்சிய பார்க்க முடியாது, உங்க பெரிய அக்கா மூஞ்சிய, அதனால போயிட்டான் சாமியார.
என்ன என்ன ஐயா? ஆ சாமியாராவா?
ஆமா, அந்த கேளு.
ஆ என்ன மூஞ்சி எல்லாம் அவ மூஞ்சி பாட்டு வெள்ளுட்டா செம்மையா இருக்கும்.
ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்து போயிட்டாரா?
ஆ
ஆ ஆமா
அவ எங்க போயிருக்கான்னு தெரியுமாக்கா உங்களுக்கு?
ஆ தெரியலவா?
தெரியல
இங்கதான் முருங்கா சாப்பிட வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அங்க போயிருக்காரு கைலாசம் சாப்பிட.
ஆ
அதுவும் அங்க பொண்ணா இருக்குங்க, பெண்களா இருக்குங்க.
என்ன அப்ப எனக்கு உன்னாலும் போன கையில புருஷன் உங்க போடி எல்லாம் ஒண்ணுமே இருந்துச்சு.
பொண்ணுங்களா? சும்மா தேவையில்லாம விட்டுருக்காதுக்கா, உன்னால போனது. ஆ என்னனால போனது?
விடு விடு, ஏன் போட்டு
என்னடா ஒரு கதை போச்சு. ஐயோ,
நானும் எப்போ நேரத்துக்கு
இப்ப எப்படி இப்ப எப்படி அவனை போய் கண்டுபிடிப்பியா?
போயிட்டாங்களா?
அவன் போயிட்டான்ல.
தெரியல. சொன்னேன் முருங்கைக்காய் சாம்பார் வச்சு கொடுங்க.
அதான் அங்கே போய் சாப்பிட்டான் முருங்கா சாம்பார்.
ம் பொண்ணு வேற தேடி இருக்கானே. பேச சொன்னா பொறுக்கு போயிங்க. எங்க நம்புனா அறிவு கட்ட முண்டா. ஆ
ஐயோ, இப்படி எல்லாம் ஆகுதுன்னு தெரியலடி.
அப்ப நான் சொன்னேன் பொம்பளை பொறிக்க வேணாக்கா வேணாக்கான்னு சொன்னதுக்கு பிடிச்சி நம்மள
இப்படி எல்லாம் பண்றேன்னு எனக்கு தெரியாதடி.
அதான் தெரியாம வச்சுட்டு போயிட்டான், எழுதி வச்சுட்டு.
என்னன்னு எழுதிட்டே பார்த்தா ஆ அந்த எலி வச்சுட்டு போயிட்டேன். நீ
என்னடா ராகுல் இப்படி பண்ணிட்டு போயினானே மச்சான்.
ஆ இது தேவையா?
பொம்பளை பறிக்க தெரியாது உனக்கு தான் சொல்லுதுல.
பொம்பளை முருங்கைக்காய் சாம்பார் இங்கே வச்சு கொடுத்துடலாம்.
அதான் அங்கே போய் சாப்பிட சாப்பிட்ற சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
அது பொண்ணு வேணா இருக்கு.
அங்கே பொங்கல் அங்கே அங்கே அதுக்கு மேலே முருங்கை சாம்பார்.
என்னடா பண்ணிட்டு எங்கடா போயிட்டுடா?
இல்லாத விளக்க சொல்லு.
அவ்வளோ முடிஞ்சு தலையெழுத்து.
ஆ ஆ
உன்னாலதான் போயிட்டு நான் புருஷன். ஐயோடி மானகட்டு முண்டை
என்னனால போக்கலையாக்கா? நான் ஒன்றும் வேணாம் முண்டை கிடையாது. அண்ணா நான் கிடையாது.
நீதான்
ஏ
என்னடா பண்றது ராகுல்?
இப்போ என்ன பண்ற? இப்போ யோசிங்க.
எனக்கு புருஷன் ஆகணும்.
வேணுமா?
நாங்க இதுக்கு மேலே என்னென்ன பண்ண முடியும்?
இப்போ என்ன பண்ணலாம்?
ஒன்றும் பண்ண முடியாது.
அவன் போயிட்டான் அவ்வளோதான்.
ஆ என்ன பண்ண முடியும்?
இப்போ கைலாசமா போமா? கைலாசம்
டேய்,
ஒன்றும் பண்ண முடியாது.
கைலாசம்
அது என்ன அது என்ன பண்ணு எனக்கு தெரியுது. எனக்கு புருஷன் எனக்கு வேணும்.
வேண வேண்டிய ஒரு புருஷன் புருஷன்.
அது எப்படி
உனக்கு புருஷனா?
ஆமா, நான் தான் நாலு மாசம் கர்ப்பமா.
அல்லடா
நாலு மாசமா?
ம்
அல்லடா ராகுல், எனக்கு
ஏ என்னது நடக்குது இங்க?
அது மூணு மாசம், எனக்கு நாலு மாசம், மொத்தம் ஏழு மாசம். சாமியார் வரம் கொடுத்து போயிருக்காரு.
என்ன வரம் கொடுத்துருக்காரா?
ஆமா,
அவள்
போடி உங்களை தெருவில் விட்டுக்கு போயிருக்காண்டி புருஷங்காரன். போடி உங்க போங்கடி போங்க.
அவள் வீட்டுக்கார என்னடா ஆகுறா?
ஏ நீனே
ரெண்டு புருஷன் அவள் வீட்டுக்கார என்னடா ஆகுறா? எனக்கு தாலி கட்டு கடன் கொடுத்தா அந்த தாலி கட்டதே கடன் கொடுத்துரு.
இப்போ இதுக்கு மட்டும் என்ன பண்ணாரா?
எனக்கு ஆறு மாசம் புருஷன், எனக்கு ஆறு மாசம் புருஷன்.
நீங்க டூப்ளிகேட் புருஷன், எனக்கு ஒரிஜினல் புருஷன்.
ஏன் டூப்ளிகேட் ஆளை கட்டுன? ம்
ஆமா,
எப்படி உனக்கு கனெக்ட் ஆயிடுச்சுல?
ம்
அவளுக்கு தாலியை கட்டுது எப்படியே புருஷன் சொல்ற ராகுல்.
அதான் முருங்கை சாம்பார் வச்சுட்டு போயிட்டாருல இங்க.
ம் இன்னும் எந்தெந்த பொண்ணு இருக்குன்னு தெரியல.
உனக்கு முருங்கா கொடுத்தா இவனுக்கு முருங்கா கொடுத்தாச்சு.